Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகத்தில் எத்தனையோ மர்மங்கள் விடுவிக்கப்படாமல் விடை தெரியாமல் இருக்கின்றன. அதை பற்றி நம்ம வாரம் ஒரு எபிசோடு வீதம் பேசிக்கிட்டு வர்றேன். அந்த வகையில் இன்றைக்கி மர்மம் நிறைந்த வயல்வெளி வட்டங்கள் அப்படின்ற தலைப்பில் பேசுகிறேன். இதுவும் இன்றைக்கி வரலும் மர்மமாக தான் இருக்குது. 1970களில் இங்கிலாந்து ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச சமாச்சாரம் எதுன்னா அது வயல்வெளி வட்டங்கள் தான். அது என்ன வயல்வெளி வட்டங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கிலாந்தில் கோதுமை, பார்லி மாதிரி தானிய கதிர்கள் விளைஞ்ச வயல்கள் சூரியன் மறைகிற அந்தி நேரம் வரை சும்மா இருக்கும். ஆனால் மறுநாள் சூரியன் உதிக்கும் போது அந்த வயல்களில் விசித்திரமான வட்ட வடிவங்கள் அந்த பயிர்களுக்கு நடுவில் இருக்கும். இதுதான் வயல்வெளி வட்டங்கள். வட்டங்கள்னால் ஏதோ சின்ன சைஸ் வட்டங்கள்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. ஒன்று ஒன்று மெகா சைஸ் வட்டங்கள். சில வட்டங்கள் 780 அடி குறுக்களவு உள்ள வட்டங்கள். வெறும் வட்டங்கள் மட்டும் இல்லைங்க, விசித்திரமான ஜியாமெட்ரி வடிவங்கள் கூட வயல்களில் தோன்றி இருக்கும். இப்படி திடீர்னு வயல்வெளியில் கதிர்களை சாய்ச்சி தோன்ற வித்தியாசமான வட்டங்களுக்கு தான் வயல்வெளி வட்டங்கள் அப்படின்னு பேர். இந்த வயல்வெளி வட்டங்கள் 1970களில் மெதுவாக தொடங்கி ஆண்டுக்கு ஆண்டு அதிகரிக்க ஆரம்பிச்சுது. புது புது வடிவங்களில் கலக்க ஆரம்பிச்சுது. அதில் சில டிசைன்கள் இந்த பூமிக்கு கொஞ்சம் கூட தொடர்பு இல்லாத வித்தியாசமான டிசைன்கள். சில நேரம் வட்டத்துக்குள் ஒரு வட்டம், சில நேரம் இரண்டு வட்டங்கள் ஒரு கோடு இணைக்கிற மாதிரி போய் இணைக்கும். வயல்வெளி வட்டங்கள் அப்படின்றது ஏதோ 1970ல் தான் தோன்றுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஐரோப்பா கண்டத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வயல்வெளி வட்டங்கள் ஏற்கனவே பரவலாக தென்பட்ட சமாச்சாரம்தான். 1500களில் வடிவ வருஷத்தை சேர்ந்த ஒரு மர செதுக்கு சிற்பத்தில் கூட இந்த வயல்வெளி வட்டத்தோட உருவம் இருக்குது, செதுக்கப்பட்டிருக்கு. ஐரோப்பா கண்டத்தில் மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியா, ஜப்பான், ஜெர்மனி மாதிரி நாடுகளில் கூட இந்த மாதிரி மர்மமான வயல்வெளி வட்டங்கள் தோன்றி இருக்குன்னு ஆதாரங்கள் இருக்குது.
அந்த காலத்து மக்கள் இது ஏதோ ஒரு பேயோட வேலைன்னு நினச்சிருக்காங்க. அதனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி வயல்வெளி வட்டங்களுக்கு மோவிங் ஸ்பிரிட், மோவிங் டெவில் அப்படின்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க. மோவிங் டெவில்னா புல்வெட்டுற பேயின்னு அர்த்தம். இந்த வயல்வெளி வட்டங்கள் ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுதுன்றதுக்கு இன்றைக்கு வரைக்கும் தெளிவான விளக்கம் எதுவும் யாராலையும் சொல்லப்படலை. ஆளுக்கு ஆள் ஒரு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இது ஒரு மர்மமாகவே இருக்குது. உலகத்தில் இங்கிலாந்தோட தெற்கு பகுதியில் தான் இந்த வயல்வெளி வட்டங்கள் அதிகம். இங்கிலாந்து நாட்டோட தெற்கு பகுதி ஏற்கனவே புதிர்களுக்கு பேர் போன இடம். தெற்கு இங்கிலாந்தில் வில்ஷயர் பகுதியில் தான் ஸ்டோன் ஹெஞ்சஸ் அப்படின்ற ஒரு பெரிய கல் தூண்கள் இருக்குது. மவுபரி என்ற பகுதியில் புதிரான கல்வட்டம் இருக்குது. இது போக இரவில் உலவுற ஒரு வகையான பெரிய கருப்பு நாய்களோட ஆவிகள், தலையே இல்லாத கோச் வண்டிக்காரரு, ஆவி நடமாட்டம் உள்ள வீடுகள், இதுக்கெல்லாம் தெற்கு இங்கிலாந்து பேர் போன இடம். இந்த தெற்கு இங்கிலாந்தில் தான் ஏற்கனவே இருக்கிற புதிர்கள் போதாதுன்னு 1970இல் இந்த அதிசயமான வயல்வெளி வட்டங்கள் தோன்ற ஆரம்பிச்சுது. ஒரு இடத்துல பூகம்பம் ஏற்பட்டால் அதனோட எபி சென்டர், அதாவது மையப்பகுதின்னு ஒரு இடத்த குறிப்பிடுவாங்க இல்லையா? அது மாதிரி வந்து இங்கிலாந்தில், தெற்கு இங்கிலாந்தில் வில்ஷயர் பகுதி தான் இந்த வயல்வெளி வட்டங்களுக்கு மையப்பகுதியாக மாறிப்போச்சு. ஆக்ஸ்போர்டு, சாமர்செட்டு, குளோசெட்ஷயர் பகுதிகள்லையும் இரவோடு இரவாக இந்த வயல்வெளி வட்டங்கள் தோன்ற ஆரம்பிச்சுது. இந்த வட்டங்கள் ஜியாமெட்ரி வடிவங்கள் எப்படி தோணுதுன்னு யாருக்கும் புரியல. வேற்று உலகத்தை சேர்ந்த ஏலியன்கள் பறக்கும் தட்டில் பறந்து வந்து இந்த வயல்களில் ராத்திரி நேரம் இறங்கி நிற்கிறாங்க. அவங்களோட பறக்கும் தட்டு மீண்டும் கிளம்பி பறந்து போன பிறகு அது நின்ன இடத்துல தான் இந்த மாதிரி வட்ட வடிவத்தில் பயிர்கள் அமுங்கி போய் வட்டங்கள் உருவாகுது அப்படின்னு பல பேர் கருத்து சொன்னாங்க. பறக்குந்தட்டுகள் வெளியிடுற வெப்பம் காரணமாக தான் இந்த வயல்வெளி வட்டங்கள் ஏற்படுதுன்ற கருத்தும் உண்டு. சில இடங்களில் வயல்வெளி வட்டங்கள் உருவான ராத்திரியில் விசித்திரமான வெளிச்சங்கள் வானத்தில் தோன்றுறது பல பேர் பார்த்துருக்காங்க. இந்த வயல்வெளி வட்டங்கள் சில நேரத்தில் வெறும் வட்டமாக இருக்கும். சில இடங்களில் ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சு ஜாமெட்ரி வடிவங்கள் இருக்கும். சில ஜாமெட்ரி வடிவங்கள் 13 அடுக்குகளில் வரை பயிர்கள் மடிக்கப்பட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஒரு முறை வட்டங்கள் எதுவும் இல்லாமல் ஒரு வயல்வெளி டிசைனில் எழுத்துக்களோட ஒரு மெசேஜ் இருந்துச்சு. நாம் தனியாக இல்லை, we are not alone அப்படின்ற எழுத்துக்கள் அதில் காணப்படுது. இந்த வயல்வெளி வட்டங்கள் எப்படி உருவாகிறதுன்றது கண்டுபிடிக்கிறதுக்காக கிராப் வாட்சர்ஸ் அப்படின்னு அப்படின்ற பேரில் நிறைய பேர் குரூப் குரூப்பாக சேர ஆரம்பித்தாங்க. ராத்திரி நேரம் வயல் பகுதியில் கூடாரம் அடித்து தங்கி வயல்களை கண்காணிக்கிறது தான் இவங்களோட வேலை. இவங்களோட டிவி நிலையத்துக்காரங்களும் கேமராவோட தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பூ மலர்றது எப்படி நம்ம பார்க்க முடியாதோ அந்த மாதிரி வயல்வெளியில் இந்த மாதிரி வட்டங்கள் உருவாகிறது கடைசி வரை அவங்க யாராலையும் கண்ணால் நேரடியாக லைவாக பார்க்க முடியல. இந்த நிலையில தான் மோனிக் கிளிங்பெர்க் அப்படின்ற ஒரு அம்மணி இந்த வயல்வெளி வட்டங்களை ஆராயறதுக்காக களத்தில் இறங்கினார். இந்த அம்மணி நெதர்லாந்து நாட்டோட தலைநகரான ஆம்ஸ்டர்டாமை சேர்ந்தவர். இவர் ஒரு மாத இதழோட ஆசிரியர். அதோட பல நுண்கலைகள் அப்படின்ற ஃபைன் ஆர்ட்ஸ்லேயும் தேர்ச்சி பெற்றவர். இந்த அம்மணி வயல்வெளி வட்டங்களை ஆராயறதுக்காகவே இங்கிலாந்து வந்தார். வில்ஷயர் பகுதியில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தங்கிட்டார். அப்புறம் என்ன, ஆராய்ச்சிகளை தொடங்கிட்டார். வில்ஷயருக்கு வந்ததும் இவரை ஆச்சரியப்பட வைத்த விஷயம் என்னன்னா, இந்த வில்ஷயர் பகுதி அவர் சொந்த ஊர் மாதிரியே அவர் மனசுக்கு தோணுனது தான். இந்த வயல்வெளி வட்டங்களை ஆராய்ஞ்ச இவர் ஒரு பேப்பர்லேயோ ஒரு கேன்வாஸ் அப்படின்ற ஓவிய திரைச்சீலையிலோ கூட இந்த மாதிரி வயல்வெளி வட்டம் மாதிரியான ஒரு வடிவத்தை அமைக்க முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். அப்படி இருக்கும்போது வயலில் இது உருவாக்கின சக்தி மிகப்பெரிய சக்தி அப்படின்னு இவர் கருத்து தெரிவித்தார். ஒரு கேக்கை துல்லியமாக 13 துண்டுகளாக சம அளவில் காகிதத்தில் கூறு போடுறது கஷ்டம். அதே மாதிரி இந்த வயல்வெளியில் அதை விட கஷ்டமான ஜியாமெட்ரி உருவங்களை யாரோ அமைச்சிருக்காங்க. உண்மையிலே இது பெரிய விஷயம் அப்படின்னு மோனிக் கிளிங்கர்பர்க் சொன்னார். அதே மாதிரி இவரை மாதிரியே கிறிஸ் கார்ட்டர் அப்படின்ற ஒரு ஃபோட்டோகிராஃபரும் 40 ஆண்டு காலமாக வயல்வெளி வட்டங்களை ஆராய்ச்சி செய்தார். கடைசியில் இந்த வயல்வெளி வட்டங்களுக்கு உள்ளே ஒரு விதமான எனர்ஜி இருக்குது, பூமிக்கு தொடர்பு இல்லாத ஒரு வகையான வித்தியாசமான நிலை அந்த வட்டத்துக்குள்ளே நிலவுது அப்படின்றத கிறிஸ் கார்ட்டர் கண்டுபிடிச்சார். வயல்வெளி வட்டத்தை சுற்றி பல பேர் நின்று ஒன்றா அத்தனை பேரும் கைகளை கோர்த்து பிடிச்சிக்கிட்டு வயலில் வச்சா கை வச்சா அத்தனை பேரோட கைகளும் வெளிரி போகிறத கிறிஸ் கார்ட்டர் கண்டுபிடிச்சார். கைகள் வெளிரி போகிறது மட்டுமில்லை, ஒரு விதமான சிவப்பு நிறமான கரை ஏற்படுறதையும் விரல் நுனியில் ஒரு விதமான விறுவிறுன்னு ஒரு கூச்சம் ஏற்படுறதையும் கண்டுபிடிச்சார், உணர்ந்தார். அவரோடு சேர்ந்து பல பேர் இந்த விசித்திரமான அனுபவத்தை உணர்ந்தாங்க. கைகளை அத்தனை பேரும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக மேலே தூக்கும்போது கைகளில் ஏற்பட்ட அந்த மாதிரியான நிலை அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி மாறி போகுது அப்படின்னு கிறிஸ் கண்டுபிடிச்சார். அதே வேளையில் இந்த வட்டங்களுக்கு உள்ளே இறங்கி நின்னவங்க சில பேர் உடல்நலக் குறைவும் அடைஞ்சிருக்காங்க. இந்த வட்டங்களுக்குள்ளே குறைந்த அளவு மின்சக்தி இருக்கிறதையும் சில பேர் அளவீட்டு கருவிகளால் அளந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
இந்த வயல்வெளி வட்டங்களில் சாய்க்கப்பட்ட பயிர்கள் எல்லாம் வளைஞ்சு நிற்குமே தவிர ஒன்று கூட உடஞ்சி போகிறதில்ல. அதனால் இந்த பயிர்கள் திரும்பவும் நிமிந்துடும், தானாகவே சில நாட்களில் நிமிந்துடும். இந்த அம்சத்தையும் இந்த வயல்வெளி வட்டங்களில் கவனிக்கணும். இதற்கிடையே வயல்வெளி வட்டங்கள் பற்றி வேறு விதமான கருத்தும் சொல்லப்பட்டுச்சு. மனிதர்கள் சில பேர் ராவோட ராவா வயலில் இறங்கி சும்மா பரபரப்புக்காக இந்த மாதிரி வட்டங்களை உருவாக்குறாங்க. இங்கிலாந்தில் சுற்றுலா தொழிலை வளர்க்குறதுக்காக இப்படி பரபரப்பு பண்ணுறாங்க அப்படின்ற கருத்தும் பல பேர்கிட்ட சொல்ல வெளியாச்சு. கோதுமை, பார்லி மாதிரியான பயிர்களை வளர்ச்சி இந்த மாதிரி வட்டங்களை உருவாக்குறது சுலபம்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் உண்மையில் தெற்கு இங்கிலாந்தில் இருக்கிற விவசாயிகள் யாரும் அவங்களோட வயலில் இந்த மாதிரி வட்டங்கள் உருவாகிறது விரும்பலை. அது தானாக வந்தாலும் சரி, ஏற்படுத்தப்பட்டாலும் சரி, நஷ்டம் ஆகுதுன்றது அவங்களுடைய கருத்து. ஆயிரக்கணக்கில் சுற்றுலா பயணிகள் வந்து வயலில் இறங்கி நின்று அவங்க கால்களில் பயிர்கள் மிதிப்படுறதையும் விவசாயிகள் விரும்பலை. அதே மாதிரி வயல்களில் இரவு நேரம் யாரும் வந்து இப்படி வயல்வெளி வட்டங்களை உருவாக்குறதும் யாரும் கண்ணால் பார்த்து கையும் களவுமாக பிடிச்சதே இல்லை இன்றைக்கி வரலாம். நிலைமை இப்படி இருக்க 1991ஆம் வருஷம் செப்டம்பர் மாதம் டவ் போவர், டவ் சோர்லே அப்படின்னு ரெண்டு ஓய்வு பெற்ற ஓவியர்கள் இந்த மாதிரி வயல்வெளி வட்டங்களை நாங்கள் தான் சேர்ந்து உருவாக்கணும்னு ஒப்புதல் வாக்குமூலம் திடீர்னு கொடுத்தாங்க. சவுத் ஆம்டன் பகுதியில் மட்டும் 1976ஆம் வாக்கில் 200 வயல்வெளி வட்டங்களை உருவாக்குனதாக அவங்க சொன்னாங்க. கயிறு, பலகை, நிலத்தை அளக்கிற டேப் வச்சு இந்த மாதிரி டிசைன்களை உருவாக்குனதாக அவங்க சொன்னாங்க. ஆஸ்திரேலியாவில் குயின்ஸ்லாந்து பகுதியில் ஒரு நுழை பகுதியில், துளை என்ற பகுதியில் 1966ஆம் வருஷம் ஒரு பறக்குந்தட்டு வந்து இறங்குனதாக பரபரப்பு ஏற்பட்டது. அது இறங்க வெளியில் போன அந்த இடத்துல ஆத்தங்கரை நாணல்களெல்லாம் ஒரு வட்ட வடிவமாக நசுங்கி கிடந்தது. அதை பார்த்து அந்த சம்பவம் தந்த இன்ஸ்பிரேஷன் காரணமாக தான் இங்கிலாந்தில் வயல்வெளி வட்டங்களை உருவாக்கணும் அப்படின்னு அவங்க அறிக்கை விட்டாங்க. அதே மாதிரி டேனி ஹைன் அப்படின்றவரும், இவரும் ஒரு ஓவியர் தான். இந்த மாதிரி வயல் வட்டங்களை லேசர் கதிர்களை பயன்படுத்தி நான் தான் உருவாக்கினேன் அப்படின்னு சொன்னார். அவர் நான் வரைஞ்ச எந்த ஒரு ஓவியத்தையும் யாரையும் வாங்கலை, என்னை ஒரு ஓவியனாகவே யாரும் நினைக்கல, அதனால் இந்த மாதிரி வயல்வெளி வட்டங்களை உருவாக்கினா அது ஏலியன்களோட வேலைன்னு நம்பி எல்லோரும் பாராட்டுவாங்கன்னு அப்படி செஞ்சேன் அப்படின்னு டேனி ஹைன் சொன்னார்.
ஆனால் இவங்க கருத்தை யாரும் பெருசாக நம்பலை. சும்மா பேர் புகழுக்காக இந்த மாதிரி சில பேர் கிளம்பிட்டாங்க, வயல்வெளி வட்டங்களுக்கு சொந்தம் கொண்டாடுறாங்க அப்படின்னு தான் மக்கள் நினச்சாங்க. ஒரே ராத்திரியில் பல நூறு கிலோமீட்டர் இடைவெளி உள்ள பல இடங்களில் வயல்வெளி வட்டங்கள் உருவாகி இருக்குது. இவங்க மனிதர்களோட வேலை இல்லைன்னு அடித்து சொல்கிறவங்களும் இருக்காங்க. சரி, அப்படின்னா இந்த வயல்வெளி வட்டங்களுக்கு பின்னாடி இருக்கிற சக்தி தான் எது? இந்த மாதிரி வயல்வெளி வட்டங்களை யார் தான் உருவாக்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஒன்று, ஏலியன்கள் அப்படின்ற வேற்று கிரகவாசிகளோட வேலையாக இருக்கணும். நாங்கள் இருக்கோன்னு காட்டுறதுக்காக விண்வெளியில் இருந்தபடி அவங்க தர்ற மெசேஜாக அது இருக்கணும். இல்லைன்னா காற்றில் மிதக்கிற மின் அலைகளோட வேலையாக இருக்கணும். அதுவும் இல்லைன்னா இந்த நிலத்தில் வயல்வெளியில் வாழற பழங்கால ஆவிகளோட வேலையாக இருக்கணும். அல்லது இங்கிலாந்து நாடு ரகசிய ஆயுதம் எதையாவது சோதித்து பார்த்ததுனால ஏற்பட்ட அடையாளமாகவும் இருக்கணும். சில பேர் சுழன்று வர்ற புயல் காற்று தான் இந்த மாதிரி வட்டங்களை உருவாக்குச்சின்னு சத்தியம் பண்ணுறாங்க. இங்கிலாந்தில் பேட்ஜர் அப்படின்ற ஒரு காட்டு விலங்குகள் இருக்குது. இந்த பேட்ஜர்கள் பெரும் கூட்டமாக சேர்ந்து வயலுக்குள்ளே சுற்றி சுற்றி ஓடினா கூட இந்த மாதிரி வட்டங்கள் உருவாகும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. மொத்தத்தில் இன்னும் விடை தெரியாத ஒரு விந்தை புதிராகவே இந்த வயல்வெளி வட்டங்கள் இருக்கிறது. இந்த புதிரை இன்னும் யாராலும் அவிழ்க்க முடியல அப்படின்றது தான் நிஜம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.